இலங்கையில் இன்று நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஒன்பதாவது ஜனாதிபதி தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். அனுரகுமார திசாநாயக்க இவர் மார்க்சிச கொள்கை கொண்ட தேசிய மக்கள் சக்தியின் வேட்பாளராக நாடாளுமன்ற உறுப்பினராக இருந்து வந்தவர். ஜனாதிபதி தேர்தலில் போட்டியிட்டு இன்று ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். இவருக்கு எதிராக நின்ற ரணில் விக்ரமசிங்க, அதே போல அவருடைய துணை தலைவராக இருந்த சஜித் பிரேமதாஸ் எல்லாருமே இந்த தேர்தலில் தோல்வி கண்டிருக்கின்றார்கள். ஏற்கனவே கடந்த தேர்தல்களில் வெறுமனே மூன்று வீத வாக்குகளை மட்டுமே பெற்றிருந்த இந்த தேசிய மக்கள் சக்தி இன்று நாற்பத்தி மூன்று வீதத்துக்கும் அதிகமான வாக்குகளை இந்த தேர்தலில் பெற்று வெற்றி பெற்றிருக்கிறது. இதற்கு காரணம் அந்த கட்சியின் ஊழலற்ற மோசடியற்ற கொள்கைதான் என்று சொல்லப்படுகிறது. ஏற்கனவே கடந்த கடந்த காலங்களிலே இந்த தேசிய மக்கள் சக்தியை பொறுத்தவரையில் ஜனதா விமுக்தி பெரமுன அல்லது ஜேவிபி என்று சொல்லப்பட்ட இந்த கட்சி ஆயுத போராட்டத்தில் ஈடுபட்ட வந்த கட்சி என்பதால் அதனை ஒதுக்கி வைத்து ஜனநாயகத்தில் பங்கேற்க கூடாது என்ற அளவில் இலங்கையில் முன்னெடுப்புகள் மேற்கொள்ளப்பட்டு வந்தன. அதனால்தான் அந்த கட்சியின் மீது மக்கள் வெறுப்பை காட்டி வந்தார்கள் அல்லது அந்த கட்சியை ஆட்சிக்கு கொண்டு வருவதற்கு பயந்து வந்தார்கள். என்றாலும் கூட இலங்கையில் மஹிந்த ராஜபக்ச, அதே போல ரணில் விக்ரமசிங்க போன்றோரின் ஆட்சிக்கு வெறுப்பை கண்ட மக்கள் அதனை அடுத்து இந்த தேசிய மக்கள் சக்தியை ஆட்சிக்கு கொண்டு வந்திருக்கிறார்கள். அந்த அடிப்படையிலே இன்று அவர் தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். இலங்கையின் நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஒன்பதாவது ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்பட்டிருக்கிறார். இந்த தெரிவு நிச்சயமாக நேரடி வாக்கின் மூலம் முதலாக தெரிவு செய்யப்பட்டது. என்றாலும் இலங்கையின் சட்டப்படி ஐம்பது வீதத்துக்கும் மேற்பட்ட வாக்குகளை பெற்றவர் தான் ஜனாதிபதியாக தெரிவு செய்யப்படலாம் என்ற அடிப்படையில் அவர் ஐம்பது வீதத்தை பெறவில்லை. எனவே இலங்கையின் சட்டப்படி இந்த விருப்பு தெரிவு வாக்கு, அதாவது ஒரு தேர்தலில் வாக்களிக்கும் போது ஒருவருக்கு வாக்களிக்கும் ஒரு வாக்காளர் மேலும் இருவரை தமது விருப்பமாக தெரிவு செய்யலாம். அந்த அடிப்படையில் அந்த இருவர் யார் என்ற அடிப்படையில் தான் இந்த விருப்பு தெரிவு வாக்கு இன்று இடம்பெற்றது. அந்த விருப்பு தெரிவிலே இவரை விட, அதாவது தேசிய மக்கள் சக்தியின் அனுரகுமார திசாநாயக்கை விட சஜித் பிரேமதாச ஐம்பதாயிரம் வாக்குகள் அதிகம் பெற்றிருந்தார். என்றாலும் கூட ஏற்கனவே நேரடி வாக்குகளால் அனுரகுமார திசாநாயக்க பதிமூன்று லட்சம் வாக்குகள் சஜித் பிரேமதாச கூட விட அவர் அதிகமாக பெற்றிருந்ததால் இந்த போட்டியிலே அவர் வெற்றி பெற்றிருக்கிறார். அந்த வகையிலே இலங்கையின் ஒன்பதாவது நிறைவேற்று அதிகாரம் கொண்ட ஜனாதிபதியாக நாளை அவர் பதவி பிரமாணம் செய்து கொள்ளவிருக்கிறார். இவர் இந்த ஆட்சிக்கு வந்த பின்னர் இலங்கையின் பொருளாதாரம் எவ்வாறு செல்ல போகிறது, சர்வதேச பொருளாதாரத்தில் இந்த மார்க்சிச கொள்கை கொண்ட தேசிய மக்கள் சக்தி என்ன செய்ய போகிறது என்றுதான் கேள்வி எழுந்திருக்கிறது. என்றாலும் சுமூகமாக இடம்பெறும். ஏற்கனவே ரணில் விக்ரமசிங்கவால் கொண்டு வரப்பட்ட திட்டங்கள் அப்படியே நடைபெறும். ஏனென்றால் எல்லாருமே சர்வதேச மயம் கொண்ட திட்டங்கள், அதனை அனுரகுமார திசாநாயக்கவால் தனிப்பட்ட ரீதியில் ரத்து செய்ய முடியாது. இந்திய அதானியின் கொள்கை திட்டங்களை கூட அவரால் ரத்து செய்ய முடியாது. எல்லா விடயங்களும் அரசாங்கத்துக்கு அரசாங்கம் செய்து கொள்ளப்பட்ட ஒப்பந்தங்களால் செய்யப்பட்டவை. எனவே அனுரகுமார திசாநாயக்க ஜனாதிபதியாக வந்ததால் எவ்விதமான மாற்றங்களும் ஏற்பட போவதில்லை என்றுதான் சொல்ல வேண்டும். எனவே பொருளாதாரம் கட்டியெழுப்பக்கூடிய வாய்ப்புகள் ஏற்படும். அதிலும் ஒன்றை நாங்கள் உறுதியாக சொல்லலாம், ஏனைய அரசாங்கங்களை விட இந்த அரசாங்கம், அதாவது அனுரகுமார திசாநாயக்கவின் கீழ் வருகின்ற அரசாங்கம் ஊழலற்ற மோசடியற்ற ஒரு பொருளாதாரத்தை முன்கொண்டு செல்ல முடியும் என்றுதான் சொல்ல முடியும். இதுவே அந்த அரசாங்கத்தை பற்றி நம்ம இது இப்போதைக்கு சொல்லக்கூடிய காரணமாக இருக்கக்கூடும். இதேவேளை தமிழர் பிரச்சனையை பொறுத்தவரையில் ஏற்கனவே ஆட்சிக்கு வந்த த கட்சிகள் தமிழர் பிரச்சனையை தீர்க்கப் போவதாக கூறிய போதும் இதுவரை தீர்க்கவில்லை. என்றாலும் இந்த மார்க்சிச கொள்கையை கொண்ட அல்லது இடதுசாரி கொள்கை கொண்ட இந்த தேசிய மக்கள் சக்தியை பொறுத்தவரையில் இனப்பிரச்சனைக்கு அது இனப்பிரச்சனை இல்லை என்று கூறுகின்ற அளவுக்கு, அதாவது தேசிய பிரச்சனையாக கருதுகின்ற இந்த பிரச்சனையை தமிழர்களும் சிங்களவர்களும் சமமான அந்தஸ்தை கொள்ள வேண்டும் என்ற அடிப்படையில் தான் அந்த அவர்கள் இந்த பிரச்சனையை நோக்குகின்றார்கள். என்றாலும் கூட தமிழர்களை பொறுத்தவரையில் சிங்களவர்களோடு சேர்ந்து கொள்ள முடியாது என்ற கொள்கை அடிப்படையில் இருக்கின்றார்கள். எனவே இது முரண்பட்ட நிலை. என்றாலும் கூட தேர்தலின் போது அவர்கள் அதற்கான தீர்வு எதனையும் முன்வைக்கவில்லை. ஏனென்றால் அவ்வாறு தீர்வை முன்வைத்தால் நிச்சயமாக அவர்கள் சிங்களவர்களின் வாக்குகளை இழக்கக்கூடும் என்ற வகையிலே இருந்தது. எனினும் அரசாங்கத்தை அமைக்கப் போகின்றார்கள். சுமார் எழுபதாம் ஆண்டு காலப்பகுதியிலே ஆயுத போராட்டத்துக்கு வந்த அவர்கள் தற்போதுதான் இந்த அவருடைய கனவு நனவாயிருக்கிறது. எனவே உடனடியாக இனப்பிரச்சனையை தீர்ப்பார்கள் என்று சொல்ல முடியாது. என்றாலும் அரசாங்கத்துக்கு வந்த பிறகு நிச்சயமாக தமிழர் பிரச்சனையை தீர்க்க வேண்டிய ஒரு கட்டாயம் அவருக்கு இருக்கிறது. எனவே இந்தியாவோடு கதைத்து ஏனைய சர்வதேச சமூகமோடு கதைத்து, இப்போது இலங்கையின் இனப்பிரச்சனை சர்வதேச பிரச்சனையாக மாறியிருப்பதால் சர்வதேசத்தோடு கதைக்க வேண்டும். அவ்வாறு கதைத்து பிரச்சனையை தீர்க்க வேண்டும் என்பதுதான் எல்லோருடைய அவாவும் இருக்கிறது. எனவே இதுதான் தற்போது இலங்கையில் ஆஹ் இடம்பெறுகின்ற நிலைமையாக இருக்கிறது.
உடனுக்குடன் செய்திகளை தெரிந்து கொள்ள Sun News bell ஐகானை கிளிக் பண்ணுங்க.